பாட்லக் அழைப்பாணையை ஏற்று முதலில் வந்தது யாரென்றால் நம் சூரிய பகவான் மட்டுமே. வெப்பநிலை 80 டிகிரி ஃபாரன்ஹீட்டை தொட்டிருந்தது. கொலம்பியா தமிழ் குடிலின் குடும்பங்கள் ஒவ்வொன்றும் சற்றும் சளைக்காமல் தங்களின் பங்கேற்பை உறுதி செய்வது போல் குடும்பம் குடும்பமாக மகிழ்வுந்தில் வந்திறங்கினர். பாட்லக் என்பது ஒரு கூட்டமைப்பில் உள்ள அனைவரும் தங்களின் அறுசுவை உணவை தத்தம் வீடுகளில் சமைத்து ஒரு பொதுவான இடத்தில் கூடி தத்தம் குழு குடும்பங்களுடன் பகிர்ந்து பரிமாறி உண்டு கழித்திடுதல். இதன் மூலம் தம் குழுவின் பெருமையை பறைசாற்றுவதுடன் ஆடி பாடி மகிழ்ந்துண்டு அனைவரின் மகிழ்ச்சியில் பங்கு கொண்டு மகிழ்வதே பாட்லக் எனும் கொண்டாட்டம். குழந்தைகள் ஒருபுறம் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டும், இளையோர் விளையாடிக் கொண்டும், குடும்பத் தலைவர்கள் ஒருவரையொருவர் சந்தித்துக் கொண்டும், சிறுகதைகள் பேசிக்கொண்டும், கைபேசிக்கு சிறு விடுதலை கொடுத்துவிட்டு மனமாற மகிழ்ந்து கொண்டும் இருந்தனர். குடும்ப தலைவிகள் தம் பங்கிற்கு வீட்டுக் கதைகளை பரிமாறிக்கொண்டும், தாம் சமைத்த உணவின் பக்குவ கதைகளையும், இனிப்பு புளிப்பும் கூட கூட குறைய இருந்த அந்த சுவாரஸ்யமான சமையலை சற்றும் குறையாமல் உயர்த்தி கூறி பெருமை எடுத்துக் கொண்டும் இருந்தனர். வெளிநாட்டில் குடியிருக்கும் தத்தம் மகன் மகள் மற்றும் பேரன் பேத்திகளை காண வந்த வாழ்க்கையின் அனுபவத்தை முழுமையாக பெற்ற பெரியோர்கள் அமைதியாய் உட்கார்ந்து கொண்டு தங்களை ஒருவருடன் ஒருவன் அறிமுகப்படுத்தி கொண்டே பேச ஆரம்பித்தார்கள். ஆரம்பத்தில் சற்று இறுக்கமான சூழலில் இருந்து வெளியே வந்து ஒருவரை ஒருவர் தங்கள் மகன் மகள் பேரன் பேத்தி பற்றி விவாதித்துக் கொண்டு இருந்தனர். ஒரு கட்டத்தில், நானும் உங்க ஊர் பக்கம்தான், மழை தண்ணி எப்படி உங்க ஊர் பக்கம், காடுகள் எல்லாம் எப்படி எப்படி இருக்கு, நீங்க பாத்துக்கிறீங்களா இல்லை வீட்டில் வேற யாரும் பாத்துக்கிறாங்களா அப்படின்னு கேட்க, இன்னொரு வயதான பெரியவர், காடுகள் எல்லாம் விட்டாச்சு, அடுத்த தலைமுறை நாடு விட்டு நாடு வந்து இங்கே பொழைக்கிறாங்க, இதுக்கு மேல நம்மளால பாத்துக்கவும் முடியல, வேலைக்கு ஆள் கிடைக்க மாட்டுறாங்க, பேசாம வித்துட்டு பேங்க்ல பணத்தை போட்டு அதோட வட்டியை வச்சு காலத்தை போட்டிடலாம்னு இருக்கோம். இனிமே நமக்கு என்னங்க இருக்கு, நம்ம வேலை படிக்க வச்சோம், நல்லா படிச்சாங்க, வேலைக்கு வந்தாங்க, அடுத்த தலைமுறை அவங்க பாத்துக்கறட்டும், நம்ம அவங்க சந்தோஷத்தை நம்ம எங்க இருந்தனாலும் பாத்துக்கிருவோம், கேட்டுக்கிருவோம், தெரிஞ்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்ல சிலர் பேசி தமது மனதில் இருந்த வார்த்தைகளை கொட்டி கொண்டிருந்தனர். அங்கு சிதறிய வார்த்தைகளில் பல சுவையான அனுபவங்களும் இன்பங்களும் துன்பங்களும் கலந்திருந்தது என்பதை யாராலும் மறுக்கவும் முடியாது. இவை அனைத்தையும் கிரகித்துக் கொண்டு ரெட்பேட் குடில் அருமையான நிழலை தர, காற்று தனது பங்கிற்கு குளிர்ச்சியையும் தர முயன்று கொண்டிருந்தது. ஒலிபெருக்கி உதவியுடன் ஒரு குழு கொண்டு வந்த உணவுப் பொட்டலங்களையும் கொண்டு வந்த உணவுப் பொட்டலங்களை சைவம் அசைவம் என இரு பிரிவாக நேர்த்தியாக பிரித்து அலங்கரித்துக் கொண்டிருந்தனர். உணவின் மணம் மெல்ல மெல்ல காற்றில் கலந்து அனைவருக்கும் பசியை உருவாக்கி கொண்டிருந்தது. விளையாண்டு கொண்டிருந்த அனைவரும் மெல்ல மெல்ல ரெட்பட் குடிலின் உணவை நோக்கி அவர்கள் பார்வையை செலுத்தி கொண்டிருந்தார்கள். ஒளிவாங்கியை கண்டாலே பேச துடிக்கும் சிலர் குழந்தைகள் முதலில் உணவருந்து அழைக்க, இந்த கொண்டாட்டத்திற்கு வந்த வயதானவர்களும் இரண்டாவதாக அழைக்க, அவரது குடும்ப உறுப்பினர்கள் உணவு சாப்பிட அழைத்து பரிமாறிக்கொண்டிருந்தனர். எப்பொழுதும் அசைவ பகுதிக்கு கூட்டம் முண்டியடிக்க, பரிதாபமாக சைவ பகுதியில் குறைவானவர்கள் தட்டில் உணவெடுத்து சாப்பிட ஆரம்பித்தனர். அசைவம் ஓரளவு சாப்பிட்டவுடன் சைவத்திற்கு ஆதரவு தர ஆரம்பித்தனர் அசைவ பிரியர்கள். அனைவரும் சுவைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். உண்டபின் சிறு சிறு பேச்சுவார்த்தைகள் கூட்டம் கூட்டமாக நடந்து கொண்டிருந்தது. அனைவரும் சிறு சிறு விளையாட்டில் கலந்து கொண்டு சிறப்பித்து அமர்ந்தனர். தண்ணீர் பழங்களை வெட்டி அனைவருக்கும் வழங்க அடித்த வெயிலுக்கு ஒரு துண்டு சாப்பிடும் போதே உடல் முழுக சில்லடிக்க போதும் என்ற மனதுடன் அனைவரும் அமர்ந்தனர். மீதம் இருந்த உணவுகளை பகிர்ந்தெடுத்துக் கொண்டு அனைவரும் நன்றியை சொல்லிவிட்டு தத்தம் மகிழ்வுந்தை நோக்கி சென்றார்கள். ரெட்பட் குடிலானது நடந்த அனைத்தையும் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருந்தது மட்டுமல்லாமல் தானும் ஓய்வெடுக்க அனைவரும் கலைந்து சென்றனர். இந்த கொண்டாட்டத்தில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் பலர் உழைத்திருக்கிறார்கள். அவர்களின் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வதில் கொலம்பியா தமிழ் குடில் பெருமிதம் அடைகிறது. நன்றி.